சூழல் தான் ஸ்டாலின் வந்து உங்களை வந்து உடல் வந்து விசாரிக்கிறாங்க.
ஆமா,
அப்ப எல்லா பக்கம் பேசிட்டு வரும்போது திமுக பக்கம் பேசுறாங்க.
தெரியுமா? எங்க கொள்கை என்ன தெரியுமா?
இல்ல
இல்ல மேம், வாங்க போங்கன்னு பேசலாம் மேம். இல்ல மேம், மேம்.
உங்களுடைய தொண்டர்களுக்காகவும் நிர்வாகிகளுக்காக மட்டுமே இந்த கேள்விகள் எழுப்பப்படுது.
மேடம், பொறுமை மேடம்.
எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான சந்தேகம்.
நான் வந்து உட்கார்ந்தவொடனே என்ன சொன்னேன்?
அதுக்கு நீங்க ஒருமையிலையோ மிரட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
இல்ல, தயவு செஞ்சு ஒரு நிமிஷம்.
நாம ட்விட்டர்லலாம் trend ஆகும்னு சொல்லிட்டு தேமுதிக பொருளாளர் premalatha vijayakanth கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டார். ஆனா இப்போ உண்மையாகவே அவர் ட்விட்டர்ல trend ஆயிட்டார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்திச்சா போதும், கண்டிப்பா இன்டர்நெட்ல வைரல் ஆவார். அவர் தூக்கி அடிச்சிருவான் பாத்துக்கோன்னு சொன்னதுல இருந்து தூணு துப்புனது வரைக்கும் எல்லாமே இன்டர்நெட்ல வைரல் ஹிட். இதோ இப்போ அவருடைய மனைவி தேமுதிக பொருளாளருமான பிரேமலதாவும் இன்டர்நெட்ல ஹிட் அடிச்சிருக்காரு. ஆனா அவர் நல்ல முறையில வைரல் ஆகலைங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. அவர் ட்விட்டர்ல பாவம் நெகட்டிவ் trend அடிச்சுட்டே இருக்காரு. இன்டர்நெட்ல பலரும் பிரேமலதா பேசுனதை வச்சு கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க. சென்னையில இன்னைக்கு தேமுதிக பொருளாளர் premalatha vijayakanth செய்தியாளர்களை சந்திச்சாரு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் போலவே இவரும் கோபமா பேசினாரு. பத்திரிகையாளர்களை ஒருமையில பேசியிருக்காரு. திமுக மீது கடுமையான விமர்சனங்களை இவர் முன் வச்சிருக்காரு. இவருடைய பேட்டி தான் இப்போ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால அவர் தமிழக அளவுல ட்ரெண்டிங்ல முதலிடம் பிடிச்சாரு. பிரேமலதாங்கிற பெயரும் பிரேமலதா விஜயகாந்த்ங்கிற பெயரும் ட்விட்டர்ல பெரிய trend அடிச்சுது. சென்னையில இந்த இரண்டு பெயர்களும் ட்ரெண்டிங்ல ஃபர்ஸ்ட் மற்றும் செகண்ட் இடத்தை பிடிச்சது. பிரேமலதா செய்தியாளர்களை ஒருமையில பேசினது பெரிய பிரச்சனையாச்சு. அதே போல மற்ற அரசியல் தலைவர்களையும் அவர் மரியாதை இல்லாம ஒருமையில பேசியிருக்காரு. மேலும் அவர் அதிமுகவையும் அவர் விமர்சனம் பண்ணது பெரிய சர்ச்சையாச்சு.
இது தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு ராணுவ கட்டுப்பாடான கட்சி. தலைவர் அனுமதியோட தலைவர் சொன்னால் மட்டும்தான் பிரஸ் ரிலீஸ் வரும். நீங்க அதுக்காக 24 ஹவர்ஸ் கேட்லயே உட்கார்ந்து இருக்கீங்கன்றதால நாங்க ஓடி ஓடி வந்து எல்லாத்தையும்
மேடம் மேடம் மேடம், இரு தரப்பு மேடம் மேடம் மேடம்.
அதுவும் எங்க தலைமை சொன்னால் மட்டும்தான் சொல்ல முடியும். எங்கள் தலைமை எப்போ அதற்கான விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் நாங்க சொல்ல முடியும். உங்க அவசரத்துக்கு நாங்க கிடையாது.
Okay madam. தொடக்கத்துல நீங்க நாங்க வந்து எல்லாரோட எங்களோட பேசிட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. சார் வந்து பாரதிய ஜனதா நாங்கள் கூட்டணி பேசி வர்றேன்னு சொன்னாங்க. அப்ப அப்படி பேசிட்டு வந்து எல்லாரும் கூட நாங்கள் பேசிட்டு வரோம்னு சொல்லும்போது இந்த சூழல் தான் ஸ்டாலின் வந்து உங்களை வந்து உடல் வந்து விசாரிக்கிறாங்க. அப்ப எல்லா பக்கம் பேசிட்டு வரும்போது திமுக பக்கம் பேசுறாங்க.
தெரியுமா? எங்க கொள்கை என்ன தெரியுமா?
இல்ல
இல்ல மேம், வாங்க போங்கன்னு பேசலாம் மேம். இல்ல மேம், மேம் நீங்க மேம் நீ வான்னு ஏன் மேம் பேசுறீங்க? ஒருமையில பேசாதீங்க மேம். இல்ல மேம், ஒருமையில பேச வேண்டான்றோம். இல்ல மேம், பதில் இல்ல மேம்.
இல்ல இல்ல மேம், இல்ல மேம், நீங்க பதில் சொல்றீங்க. வெயிட் வெயிட், நீங்க பதில் சொல்றீங்க மேம், பதில் சொல்றீங்க. இல்ல மேம், இல்ல ma'am, ma'am.
Madam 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 Anand madam, பொறுமை பொறுமை மேடம், பொறுமை madam.
உங்களுடைய தொண்டர்களுக்காகவும் நிர்வாகிகளுக்காக மட்டுமே இந்த கேள்விகள் எழுப்பப்படுது. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான சந்தேகம்.
நான் வந்து உட்கார்ந்தவொடனே என்ன சொன்னேன்?
அதுக்கு நீங்க ஒருமையிலையோ மிரட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
இல்ல, தயவு செஞ்சு ஒரு நிமிஷம். நான் வந்து உட்கார்ந்தவொடனே என்ன சொன்னேன்? ஒவ்வொருத்தராக கேளுங்க, எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்லேன், தெளிவா சொல்லிட்டு தான் உட்கார்ந்தேன்.
Madam okay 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 madam.
ஏய் ஆனந்த் இருடா.
இரு பக்கம் பேசும்போது தேமுதிக ஒரு நம்பிக்கை குறையுது, கொள்கை இல்லைன்னு சொல்றாங்க. அதை கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க மேடம்.
நம்பிக்கை மக்களுக்கு தேமுதிக மேல 100% இருக்கு. எங்களுக்கான கொள்கை இருக்கு. இன்னைக்கு ஒரு பொண்ணு இருந்தா 10 பேர் வந்து பொண்ணு கேட்க தான் செய்வாங்க. தேர்தல் நேரம் வந்தா எல்லா கட்சியும் கூட்டணி வேணும்னு தான் வருவாங்க. ஆனா யாரோட கூட்டணி அப்படிங்கிறது ஒரு தலைமையும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் எடுக்க போற முடிவு. அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார் கூட்டணி பேசல, யார் கூட்டணி அமைக்கல, எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. அப்ப இதை வச்சு நீங்க என்ன கொள்கை என்ன கொள்கை? சரி, முதல்ல தேர்தல் கலந்த தனித்து போட்டியிட்ட ஒரு ஃபார்முலாவை உருவாக்குனது தேமுதிக. அப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு வச்சப்ப என்ன சொன்னீங்க நீங்க எல்லாரும்? இதுவே ஏடிஎம்கேவோட பி டீம்ன்றீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்க? இப்ப நடக்க போறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க, தேசிய கட்சிகள், 2 தேசிய கட்சிகளும் 2 மாநில கட்சிகளும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கேப்டனுடைய முடிவு என்ன அப்படிங்கறதை தெளிவாக உங்களுக்கு சொல்றோம், அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறோம், நாங்க எல்லாமே சொல்லிட்டோம். அப்புறம் என்ன கொள்கை, என்ன கொள்கைன்னா தேமுதிகவின் கொள்கை என்ன என்பது 2005 தெளிவாக கொடுக்கப்பட்டது. அந்த கொள்கையிலிருந்து ஒரு இடம் மாறாம நாங்க அந்த தெளிவாக அந்த கொள்கையில இருக்கிறோம்.
Ma'am ma'am.